அனைவருக்கும் வணக்கம். ராஜேந்திர சோழன் அண்ணன், இந்த அண்ணன் என்கிற சொல் உண்மையான அண்ணன் அவர். எல்லோரையும் என்னால் அண்ணன் என அழைக்க முடியாது. கி. ராஜநாராயணனுக்கு பிறகு என்னுடைய உறவாக நினைத்த ஒரு அண்ணன். இருவருமே இந்த மக்களினுடைய கலாச்சாரத்தை, மொழியை, அரசியலை எழுத்துக்களில் வடித்தவர்கள். கீரா போன்றவர்களும் ராஜேந்திர சோழன் போன்றவர்களும் தான் உண்மையான எழுத்தாளர்கள். வாழ்ந்தால் இவர் போல் வாழ வேண்டும். சொல்லிலும் செயலிலும் எண்ணத்திலும் அனைத்திலும் இவர் போல் வாழ முடியாது. எழுத்தாளர் என்பது நிறைய பேருக்கு தொழிலாக மாறியிருக்கிறது. எழுத வேண்டும், ஆசைப்பட்டு எழுதுவது, தன்னுடைய புலமையை காட்டிக்கொள்ள எழுதுவது, இதெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் எழுதியே தீர வேண்டும் என எழுதுபவன் தான் உண்மையான எழுத்தாளன். அது இந்த சமூகத்தின் ஏற்பட போகும் மாற்றங்களுக்காக நிகழ்ந்து கொண்டிருக்கும் செயல்களை கண்டிப்பதற்காக எழுதுவது. அதை அவர் செய்தார். அண்ணனுடன் நெருங்கி பழகும் வாய்ப்பு கிடைத்ததற்கு காரணம் அவருடைய தமிழ் தேசிய சிந்தனை தான். அடிக்கடி அவருடன் சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நான் ஈக்காடு தாங்கலில் இருக்கிறேன். தமிழர் கண்ணோட்டத்தில் இருந்து அண்ணன் விலகிய பின்பு சென்னை காசி திரையரங்கம் எதிரில் தான் அவர் குடியிருந்தார். நிறைய பேசுவோம். அந்த நினைவுகளை இங்கே பகிர்ந்து கொள்வதை விடவும் இதை யாரிடம் பகிர்ந்து கொள்வது என்பதுதான் இங்கே சிக்கலாக இருக்கிறது. ராஜேந்திர சோழன் போன்றவர்கள் பெயரே கேள்விப்படாமல் வாழும் தமிழர்கள் தான் அதிகம். அவருடைய வாழ்நாள் முழுக்க யாருக்காக வாழ்ந்தார்? ஏன் அவர்கள் அவரை பற்றி கேள்விப்படவில்லை? இதற்கெல்லாம் யார் காரணம்?
இதுதான் நாம் சிந்திக்க வேண்டியது. இங்கே மேடையில் இருக்கின்ற தோழர் தியாகு, அண்ணன் மணியரசன், தொல் திருமா அவர்கள், வேல்முருகன் போன்றவர்கள் எல்லாம் இந்த இனத்துக்காகவும் மொழிக்காகவும் மண்ணுக்காகவும் நம்முடைய அரசியலுக்காகவும் தொடர்ந்து பங்காற்றி கொண்டிருப்பவர்கள். இனிவரும் தலைமுறை எதை செய்ய போகிறது என்பது உங்களுக்கே தெரியும். இதுதான் பெரிய பெரும் கவலை தற்போது. எங்கேயாவது ஒரு போராட்டம் நடக்கிறதா பார்த்து கொண்டிருக்கிறோமா? அரசியல் கட்சிகள் நடத்தும் போராட்டங்கள் கூட இப்போது குறைந்து விட்டன. அது அவரவர்களுடைய அதிகாரத்தை, கட்சியினுடைய இருப்பியலை தக்க வைத்துக் கொள்வதற்காக பல நேரங்களில் நடக்கிறது. உண்மையான மக்கள் போராட்டங்கள் நடைபெறுவதே இல்லை. அதை இந்த கல்வித்திட்டம் செய்யாது. இருக்கிற கல்வித்திட்டம் அப்படி ஒரு சிந்தனையை வளர்க்காது. ராஜேந்திர சோழன் போன்றவர்களுடைய முயற்சிகள், செயல்கள், வாழ்நாளில் அவர்கள் செய்ததெல்லாம் யார் பின்பற்றப் போகிறார்கள்? அவருடைய எழுத்தை எல்லாம் நாம் பாராட்டுகிறோம். எத்தனை பேர் உருவாகிறார்கள்? அது பெரிய கொடுமை. நிறைய புத்தகங்களை எனது மகன் படிக்கிறான். ராஜேந்திர சோழனை பற்றி படித்தேன்னு கேட்டேன். அவனுக்கு தெரியல. பிறகு நான் எடுத்து கொடுத்தேன். அவர் உங்களை மாதிரி தான்ப்பா எழுதுறாரு அப்படின்னா. நான் தான்டா அவர் மாதிரி எழுதுகிறேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அவனுக்கு நான் கொடுத்ததால தான் தெரிஞ்சுது, தென்னார்காடு மாவட்டத்தின் பவா செல்லத்துரை சொன்ன மாதிரி பழமலையோட எழுத்துக்களும் அண்ணனுடைய எழுத்துக்களும் எங்களுடைய நடுநாட்டு இலக்கியத்தில் மிக பெரும் தாக்கத்தை உருவாக்கியது. அதன் விளைவாக 10க்கும் மேற்பட்ட மிகச்சிறந்த எழுத்தாளர்கள் உருவானார்கள். அவர் செய்திருக்கிற பணி சாதாரண பணி அல்ல. பவா செல்லத்துரை தான் தொடர்ந்து அண்ணன் பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார். அவர் இந்த யூடியூப்பில் பேசலைன்னா நிச்சயமாக அண்ணனுடைய பேர் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அப்படி தான் இருக்கு தமிழ் சமூகம் இருக்குது. அதெல்லாம் பெரிய வேலைங்க. அவர் ஒரு இந்த தென்றல் படம் எடுக்கும்போது அவருடைய காட்சிக்கு நான் அழைச்சிருந்தேன். தென்றல்னு ஒரு படம் நீங்கள் பார்த்துருக்கலாம். அது முழுக்க முழுக்க ஒரு எழுத்தாளன், தமிழ் தேசிய ஒரு போராளியினுடைய கதாநாயகன்.
அப்போ வந்திருந்தார். ஒரு சத்தம் போட்டு என்கிட்ட சண்டை போட்டார். ஒரு சின்ன ஒரு உரையாடல் தவறாக இருக்குங்கிறதுக்காக. இல்லை, இதை நீங்கள் வந்து வெளியிடவே கூடாது, வெளியிட்டால் நான் வந்து நிறுத்திடுவேன் படத்தை அப்படின்னார். அது முன் திரையிட்டு காட்சியில் எனக்கு அதுதான் பிடிச்சிருந்தது. படத்தை சென்சார் பண்ணியாச்சு, வெளியிட போகிறோம். அண்ணன் சொன்ன அதே அந்த காரணத்துக்காக நான் போய் அதை எடுத்தேன். நான் அவர் சொல்லி அவர் என்ன சொல்கிறதுன்னு நான் வெளியிட்டிருக்கலாம். ஏன்னா அதில் வந்து இருந்த அந்த நேர்மை அதெல்லாம் தான். இந்த சமூகத்துக்கு போராளிகள்லாம் தேவை கிடையாது. உங்களுக்கு யார் வேணும்? போராளிகள் எதற்காக அந்த மக்களுக்கு? எதை எழுதுறாங்க? எழுத்தாளர்கள் என சொல்லக்கூடியவர்கள் எதை எழுதி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு? அந்த எழுத்துக்கள் யாருக்கு என்ன செய்யுது? அப்படி மாற்றங்கள் நடந்திருந்தால் என்னென்ன மாற்றங்கள் இங்கே நடந்திருக்கணும்? இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு? அந்த எழுத்துக்களினுடைய தேவை அதை செய்யலன்னு தானே நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ அண்ணா எனக்கு அவரை அவ்வளோ பிடிக்கும். எதை எழுதினாலும் அதில் ஒரு அரசியல் இருக்கும். அரசியல் சிந்தனை இல்லாமல் எப்படிங்க நீங்கள் வாழ முடியும்? இந்த மக்களுடைய சிந்தனை இல்லாமல் நீங்கள் எதை செய்ய முடியும்? எல்லாமே மக்களுக்காகத்தானே. அது கலையாக இருந்தாலும் அரசியலாக இருந்தாலும் அது எந்த செயல்பாடாக இருந்தாலும் அதெல்லாம் இல்லாமல் தொழிலாக ஆகிவிட்டது எல்லாமே. இன்றைக்கு அனைத்துமே தொழிலாக மாறிவிட்டன. ராஜேந்திர சோழன் போன்றவர்கள் பாராட்டுறது நமக்கு வேலை கிடையாது. அது நீங்கள் யாரும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அப்படி போன்ற ஒருத்தரை யார் உருவாக்க போகிறாங்க இனிமேல்? அப்படி ஒரு கட்டமைப்பு இங்கே எங்கே சமுதாயத்தில் எங்கே இருக்குது? அது இல்லை. தொடர்ந்து கிட்டத்தட்ட நல்ல நினைவு இருக்குது. அண்ணன் நானும் இந்த தமிழ் பெயர் பலகையில் வந்து முற்றிலும் வந்து தமிழ் எழுதுறதுக்கு மறுக்கிறாங்க. அதை மாத்திரம் சொல்லி தமிழ் பாதுகாப்பு இயக்கம் இருக்கார், தோழர் திருமாலாம் இருக்காங்க. அவர் ராமதாஸ் ஐயா இவங்கெல்லாம் சேர்ந்து தான் போய் அந்த துண்டறிக்கையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நானும் அண்ணனும் போய் நாங்கள் ஒரு பக்கம் அண்ணா சாலையில் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் நடந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நடந்துச்சு? அந்த தேவை இப்போ இல்லையா? அரசாணை இருக்கு, எவனுக்கும் பயம் இல்லாமல் போயிடுச்சு. தமிழ்நாட்டில் எவனும் என்னவும் செய்யலாங்கிற அதாங்க நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு பேசுறதுக்கு பிடிக்கல.
அண்ணன் வந்து அவருடைய வரலாற்றை வந்து நூலாக எழுதியிருக்கார். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கொடுப்பினை, அதை நான் வாங்கிக்கிட்டேன் முதல் படியை. அதான் என் வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான, எனக்கு எப்படி சொல்கிறது தெரியல. அண்ணங்கிட்ட நான் இது எழுதுங்கன்னு சொல்லுவேன், அவர் எழுதிட்டு இருக்கார். இருந்தாலும் எவனுக்கிட்ட எழுதுறதுன்னு கேட்டார். ஒரு நாள் எழுதுறேன், சரி எழுதி அவன் படிக்க போறான்னு கேட்டார். யார் படிக்க போறான்? முதல்ல இத்தனை பக்கமா, ஐயோ இது எங்க படிக்கிறது? எவனுக்கு 30 நொடி ஒரு உன்னை பார்க்க முடியல, 30 நொடி தொடர்ந்து உன்னை பார்க்கவும் முடியல, அப்படி உருவாக்கி வச்சுட்டாங்க. அதெல்லாம் என்னவா, அங்கே ஒரு மேடையில் புத்தகத்தை வச்சுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்புறம் கலைஞ்சு அவங்கவுங்க போகிறது இல்லை. இதெல்லாம் எனக்கு போய் அதை படிச்சாகணும்னு இருக்கேன் நான். ஏன்னா ராஜேந்திர சோழன் போன்றவர் ஒருத்தருடைய வரலாற்றை படிக்கிறதுங்கிறது ஒரு வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமானது. எங்கேயோ ஒரு ரெட்டணை பள்ளியில் அவர் தொடக்க கல்வியை படிச்சுட்டு எங்கே வந்து அவருக்கு ஒரு நிகழ்வு இங்கே நடக்குது. இதுக்கிடையில் எவ்வளவோ இந்த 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 வரலாற்றில் எவ்வளோ நிகழ்ந்திருக்கு. இதெல்லாம் யார் கற்று தருவார்கள்? இந்த ஒரு நூல் தான் செய்யும். நல்ல வேளை அவன் வம்சி இந்த ஆவணப்படத்தை எடுத்திருந்தான். எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. அவன் பிள்ளையை பார்க்கணும்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு அது 1 மணி நேரம் 20 நிமிட படமாக அது. அதெல்லாம் பதிவு செய்து வச்சதால் அண்ணாலாம் பேசிகிட்டு இருக்காரு. இது எனக்கு சொல்கிறதுக்கு மனசு இதாக இருக்குங்க. நான் வந்து அண்ணனை நேர்காணல் பண்ணியிருக்கேன். எனக்கு அதுதான் இப்போ பெரிய சிக்கலாக இருக்குது எனக்கு. இந்த ஜாஃபர்கான் பேட்டையில் தங்கியிருந்தப்ப ஒரு நாள் இரவு இந்த சரவணபவனில் சாப்பிட்டு 2 பேரும் போனோம். இரவு 12 ஆச்சு. அவர் என்ன நேர்காணல் செய்யணும்னு என்னை கூப்பிட்டுருந்தார் மண்மொழிக்கு. போனப்போ பேச்சுவாக்கில் நான் சொன்னேன், அண்ணா எவங்கிட்ட நான் பேசுறது, நீ சும்மா இருங்க, அதெல்லாம் உங்களுக்கு நிறைய பண்ணியாச்சு, அதை தூக்கி போடுங்க, நான் ஒரு ஆளாக என்கிட்ட போய் கேட்குறீங்க, நீங்கள் சும்மா இருங்க. இல்லை இல்லை தங்கர் வரணுன்னார். நான் செய்ய வேண்டியது உங்களை தான், நான் உங்களை செய்கிறேன்னு செய்தங்க. அது ஒளி வடிவில் இருக்குது, எங்கே இருக்குன்னே தெரியல. எனக்கு அது பெரிய கவலையாக இருக்குது. அதில் அவ்வளோ பேசியிருக்கோம், கிட்டத்தட்ட 4 மணி நேரம். அதெல்லாம் எடுத்து வரணும். ஆனால் வந்து என்ன ஆக போகுதுன்னு தான் எனக்கு இப்போ அது எதுக்கு நான் தேடணுமா? என்ன சொல்கிறது, இந்த இடத்துல முக்கியமானவங்களாம் இருக்காங்க. அண்ணனுடைய நினைவு வந்து இதெல்லாம் என்ன நினைவு அவருக்கு வந்து நினைவு கொள்ள போகிறோம்? நினைவு கொண்டு என்ன ஆக போகுது? அவர் விட்டுட்டு போன செயலை செய்யறதுக்கு இங்கே யார் இருக்கும்? அப்படிப்பட்ட அடுத்த தலைமுறையை நம்ம உருவாக்குறது தான் நம்முடைய வேலை. எனக்கு தெரிஞ்சு அவருடைய படைப்பிலேயே சிறந்த படைப்பு தம்பி பார்த்திபன் தான்.
எப்படி ஒரு பிள்ளை எனக்கு. அவருடைய திருமணத்துக்கு போகலன்னு அடிச்சே கொன்னுடுவோன்னார் என்ன. ஏன்னா நெடுமறையோ நான் சேர்ந்து போறான்னு வர முடியல. அவர் ஐயா சொல்லிட்டாரு போல இருக்கு, தங்கருக்கு எது வேலைன்னு. அடிச்சாரு, நீ மட்டும் வராம இரு உனக்கு நடக்குதுன்னாரு. நாம் வாடகைக்கார இப்படி அடிச்சு பிடிச்சி போய் சேர்ந்தோம். எதுக்குன்னா அப்படி ஒரு உரிமை, அப்படி ஒரு அண்ணன். எங்கள் அண்ணனுடைய குரல் இங்கே கேட்டுக்கிட்டே இருக்கு. என்னுடைய பிள்ளைகள் நாங்கள் இருக்கோம், நாங்கள் எல்லாம் இருக்கோம். அண்ணன் போயிட்டாலும் நாங்கள்லாம் இருக்கோம். இப்படி ஒரு நிகழ்வு அவரை பற்றி பெருமையை பேசுகிறதெல்லாம் அண்ணன் விரும்ப மாட்டாருங்க. அவர் விரும்ப மாட்டார். அவரை பற்றி அப்போ அதை கிழிச்சார் இதை கிழிச்சார்னு எதுக்கடா சொல்கிறீங்கன்னு தான் கேட்பார். அதனால் என்ன நடந்துச்சுன்னு தான் கேட்பார் அவர். அப்படிப்பட்டவர்கள் கிட்டத்தட்ட 10 கோடி தமிழர்களை எத்தனை பேர் தருவாங்க? ராஜேந்திர சோழன் மாதிரி சொல்லுங்க பார்ப்போம். தெரியாது. அப்படிப்பட்டவர்கள் உருவாக வேண்டும். எவ்வளவு பெரிய எழுச்சி தலைவர்கள் இங்கே இருக்காங்க. இவர்கள்லாம் இந்த தமிழ் சமூகம் எங்கேயா பயன்படுத்திக்கிட்டீங்க? அதுதான் நம்முடைய இன்றைய தேவை. அதுதான். இனிமேலாவது படிக்காதவங்க அவருடைய எழுத்துக்களை வந்து படிங்க. அதுதான் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அண்ணனுக்கு நான் எப்பவுமே அண்ணனை வணங்கிக்கிட்டு இருக்கேன். நன்றி.